பட்டலந்த அறிக்கை.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இணைப்புகள் மற்றும் குறிப்புகள் அடங்கலாக பதினான்காயிரம் பக்கங்களை கொண்டுள்ளது. இந்த பக்கங்களுக்குள் உலகிலிருந்து மறைக்கப்பட்ட பல விடயங்கள் மறைந்தே காணப்படுகின்றன. பட்டலந்த வதை முகாம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலப்பகுதியில் இலங்கையின் போலீஸ் மா அதிபராக ஏர்னஸ்ட் பெரேரா பதவி வகித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபரின் சாட்சியம் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் உள்ள முக்கிய சாட்சியங்களில் ஒன்றாகும். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மேற்கோள் ஆரம்பம்.
அரசியல் நிறைவேற்று அதிகாரத்தின் பங்களிப்புடன் போலீசார் ஊடாக உண்மையான பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்கு மேலதிகமாக அந்த போர்வையில் தமது அரசியல் எதிரிகளை ஒடுக்குவதற்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது அல்லவா?
அத்தகைய சம்பவங்கள் சில இருந்தன.
அது முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா பட்டலந்த ஆணைக்குழுவிற்கு வழங்கிய சாட்சியத்தின் ஒரு பகுதியாகும். அவரது கூற்றுக்கமைய மக்கள் விடுதலை முன்னணியின் ஆயுத போராட்டத்தை ஒடுக்கும் போர்வையில் அரசியல் வேட்டையும் இடம்பெற்றிருந்தமை தெரிய வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமற் போகும்போது ஏர்னஸ்ட் பெரேரா போலீஸ் மா அதிபர் பதவிக்கு நியமிக்கப்பட்டு சுமார் ஒரு மாத காலமே கடந்திருந்தது. அந்த காலப்பகுதியில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த இந்த கொலை தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் ஆணைக்குழுவில் விடயங்களை வெளிக்கொணர்ந்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி காணாமற் போனதை அடுத்து அவரது சிரேஷ்ட சட்டத்தரணியான ரஞ்சித் அபேசூரிய உள்ளிட்டவர்கள் உடனடியாக தலையீடு செய்து பல்வேறு தரப்பினரிடமும் வினவியிருந்தனர். அப்போதைய போலீஸ் மா அதிபர் தங்காலை போலீஸ் அத்தியட்சகர் கரவிட்டகே தர்மதாசவிடம் இது தொடர்பாக வினவிய போது காணாமற் போன சட்டத்தரணி தங்காலை போலீசாரின் பொறுப்பில் இருப்பதை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டதாக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போதைய போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா ஆணைக்குழுவிற்கு வழங்கிய சாட்சியத்திற்கமைய ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு அப்போது அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்தார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் திகதி பகல் பனிரெண்டு மணிக்கு கௌரவ ரணில் விக்ரமசிங்க எனக்கு கட்டளையிட்டார். சந்தேக நபரை களனியில் உள்ள விசேட நடவடிக்கை பிரிவில் ஒப்படைக்குமாறு கூறினார்.
அந்த பேச்சுவார்த்தையின் பின்னரே இந்த விளைவு ஏற்பட்டது. நான் அதனை ஏற்றுக்கொள்கின்றேன்.
உண்மையில் நீங்கள் இடம்பெற்றதை மறைத்தீர்கள் அல்லவா?
அவர் தீர்மானத்தை உறுதிப்படுத்தினார்.
நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் தொலைபேசியில் உரையாடினீர்கள் அல்லவா?
ஆம்.
இதற்கமைய லியனாராச்சி அவர்களை சபகஸ்கந்த போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு வருமாறு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வேண்டுகோள் விடுத்தாரா?
ஆம்.
அந்த சந்தேக நபரை கொழும்புக்கு கொண்டு வந்து பின்னர் களனி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட அணியிடம் கையளிக்க வேண்டிய தேவையே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இருந்தது.
நான் அமைச்சிலிருந்து வெளியேறியதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொலைபேசி அழைப்பு எடுத்தார். சந்தேக நபரை களனி பிரிவிடம் ஒப்படைக்குமாறு கூறினார். ஆகவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதனை பாதுகாப்பு செயலாளருக்கும் அறிவித்திருப்பார் என நான் அனுமானித்தேன்.
இதற்கமைய பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் தங்கியிருந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸிடம் சட்டத்தரணி விஜயதாச லியனாராட்சியை ஒப்படைக்குமாறு அப்போதைய போலீஸ் மா அதிபர் கட்டளையிட்டிருந்ததாக ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய சட்டத்தரணி விஜயதாச லியனாராட்சி தங்காலையிலிருந்து பட்டலந்த வதை முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆணைக்குழு அறிக்கையில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு விசேட பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்ட சட்டத்தரணி லியனாராட்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு கவலைக்கிடமான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் திடீர் விபத்துக்கள் பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். நள்ளிரவுக்கு பின்னர் பன்னிரண்டு ஐம்பத்தைந்து அளவில் அவர் தீவிர கண்காணிப்பு பிரிவில் உயிரிழந்தார். மேற்கோள் ஆரம்பம்.
உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனையை கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி doctor L P D Alwis நடத்தினார். கூர்மையற்ற ஆயுதங்களால் தாக்கப்பட்டதால் தசைகள் மற்றும் எலும்புகளில் ஏற்பட்ட காயங்கள், அதிர்வுகள் மற்றும் இரத்தப்போக்கு காரணமாக விஜயதாச லியனாராச்சி உயிரிழந்துள்ளதாக அவர் தீர்மானித்துள்ளார்.
தங்காலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த விஜயதாச லியனாராட்சியை பட்டலந்தவிற்கு கொண்டு செல்லுமாறு கட்டளையிடப்பட்டமைக்கு காரணம் என்ன? சட்டத்தரணி விஜயதாச லியனாராட்சியின் கொலையின் பின்னணியில் அரசியல் நோக்கம் இருந்ததா? இந்த குற்றங்களை மூழ்கடிக்காமல் இனியேனும் நீதியை நிலைநாட்ட வேண்டும் அல்லவா?